ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸை பற்றி ரீசெண்ட் டைம்ஸாக வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆச்சு. அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய ரூமர்ஸ் அண்ட் நிறைய நியூஸ் வந்து அவங்களுக்கு என்ன தான் ஆச்சு, என்ன ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கொஸ்டின் ரைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் டிவியில் வந்து குக்கு வித் கோமாளி மூலமாக ரொம்ப ரொம்ப பரிச்சயமான ஒரு ஆக்ட்ரஸ் தான் பவித்ரா லக்ஷ்மி. இவங்க வந்து குக் வித் கோமாளி வரதுக்கு முன்னாடியே ஓகே கண்மணியில் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்த சிடபிள்யூசிக்கு அப்புறம் ரொம்ப பாப்புலர் ஆனாங்க. பர்டிகுலராக நாய்சேகர் அப்படின்ற மூவியுமே வந்து ஹீரோயினாக பண்ணியிருந்தாங்க. இப்பயுமே வந்து சில மூவிஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபியூ வீக்ஸ் பேக் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து ஷேர் ஆச்சு. அதில் வந்து ஒரு குழந்தைய கொஞ்சிட்டு இருக்க மாதிரி, அதில் அவங்களுடைய அந்த அப்பியரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மெலிஞ்சு போயிருந்தாங்க. ஒரு மாதிரி ஸ்லிம்மாக மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி Health Issues இருக்க மாதிரி அந்த எலும்பெல்லாம் தூக்கிட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ அதனால் அவங்களுக்கு என்ன தான் ஆச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அக்கறையோடயுமே கேட்டுட்டு இருந்தாங்க. சிலர் மட்டும் Rumors எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதுக்கு அவங்க நிறைய முறை வந்து பதில் சொல்லியிருப்பாங்க போல். பட் இருந்தாலும் இப்போது அஃபிஷியலாக அது என்னதான் ஆச்சு அப்படின்ற விஷயத்த அவங்களே வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. சிலர் வந்து அவங்க அம்மாவுடைய இழப்புக்கு அப்புறம் தான் அவங்க ஹெல்த் வந்து ரொம்ப மோசமாயிடுச்சுன்ற மாதிரிலாம் நிறைய நியூஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக இன்னைக்கு early morning twelve o'clock பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன இருக்குது அப்படின்றத நான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன். ரீசெண்ட் டைம்ஸாக என்னுடைய அப்பியரன்ஸையும் வெயிட்டையும் வச்சு நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ்லாம் வந்து போயிட்டுருக்கு. நான் நிறைய தடவை கிளாரிஃபிகேஷன்ஸ் கொடுத்துருந்தேன் என்னுடைய சைட்லேருந்து கமெண்ட்ஸ் மூலமாகவும் ஸ்டோரி மூலமாகவும் சொல்லியிருந்தேன். பட் அது வந்து ஸ்டாப் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. என்னெல்லாம் சொல்ல ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன், அது பண்ணிட்டேன், அப்புறம் ஒரு பேஸ்லெஸ் ரூமர்ஸ்லாம் கூட ஸ்ப்ரெட் பண்ணாங்க. அதெல்லாம் ரொம்பவே இன்சென்சிட்டிவாக இருக்குது. சில கமெண்ட்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப இன்சென்சிட்டிவாகவும் ஹார்ட்லெஸ்ஸாகவும் இருந்துச்சு. அதெல்லாம் என்னால் இங்கே மென்ஷன் கூட பண்ண தோணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னொன்று ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களுக்கு எல்லார்கிட்டையும் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு சீரியஸான Health Issues இருக்குது அண்ட் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டையும் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். நல்லவங்க கிட்ட தான் நான் வந்து இப்போதைக்கு இருக்கேன், ஒரு நல்ல கேரோடவும் இருக்கேன். So thanks to everyone who asked this out of genuine concern and love means the world to me ins especially at this time அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாகவே என் மேலே ஒரு ஜென்யூனான கன்சர்னோட கேட்டு விசாரித்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட்டுமே கொடுத்துருக்காங்க, மீடியாவுக்கும் பீப்புளுக்கும், தயவு செஞ்சு Rumors வந்து ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்காகவும் என்னுடைய நேமை வந்து யூஸ் பண்ணி நீங்கள் வந்து என்டர்டெயின் ஐ மீன் ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. எனக்கும் லைஃப் அண்ட் ஃப்யூச்சர்லாம் இருக்குது. Don't make it hard for me than it already is. இது இப்போ இருக்கிறத விடவே நீங்கள் ரொம்ப ஹார்டாக பண்ணிடாதீங்க அதை அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. And please please don't do something to others which you won't allow to be done to yourself or your family. A little bit of respect and love is all that I your asked from you, and that's all that you have given me all these days. And people, please don't change it now. Your girl will be back soon. Thank you அப்படின்னு சொல்லி இதை மட்டும் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க, எனக்குமே ஓன் லைஃப் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுடைய கேர்ள் சீக்கிரமே கம்பேக் தருவேன், thank you அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து ஒரு சென்சிட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்து பண்ணுறதா இருந்தால் நான் வந்து அதை பற்றி கேர் பண்ணிக்க போகிறதில்ல, நான் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி கேப்ஷன்லேயுமே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேர் நினச்ச மாதிரி அவங்க Health Issues தான் அண்டர்கோ பண்ணிட்டு இருக்காங்க போல். ஸோ ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஈவன் அவங்களுடைய அந்த ரீசன்ட் பிக்சர்ஸை பிக்சர்ஸ் பார்க்கும்போது அவ்வளோவா தெரியல. Because அதெல்லாம் வந்து ஃபோட்டோ ஷூட்டில் வேறு மாதிரி இருக்குது. பட் வீடியோஸ்லாம் பண்ணும்போது நிறைய பேருக்கு வந்து அந்த டவுட் வருது, என்னதான் ஆச்சு நம்ம பவிக்கு அப்படின்னு சொல்லி. ப்ளீஸ் சீக்கிரமே வந்து வேறு மாதிரி பழைய மாதிரி கம்பேக் கொடுங்க அப்படின்னு தான் எல்லாருமே கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ஹெல்த் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு ப்ராப்பரான ஒரு கேர் இருக்கணும் அவங்களுக்கு. ஸோ அது இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் அவங்களே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. severe Health Issue அப்படின்றதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சீக்கிரமே குணமடைஞ்சு ஒரு சூப்பரான கம்பேக் தரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வந்து ப்ரேயர்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ நிச்சயம் ரிகவர் ஆகி வந்துருவாங்க. Rumors மட்டும் யாருமே ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. அண்ட் சென்சிட்டிவாக சென்ஸ்லெஸ்ஸான கமெண்ட்ஸும் பண்ணாதீங்க அப்படின்னு நானுமே ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.